வணக்கம். சிறுபான்மையினரின் மக்களுக்கான வெளிநாட்டு நிதி பெறுவதில் தற்பொழுது பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்படுகிறது என தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் சிறப்பு குழு தலைவர் தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் சிறப்பு குழு ஆய்வுக் கூட்டம் குழுவின் தலைவரும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் ரத்ன ரத்னசாமி முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அண்மையில் நடைபெற்ற சிறுபான்மையினர் ஆணையக் கூட்டத்தில் சிறுபான்மையினர் மக்கள் வழங்கிய மனுக்கள் மீதான நடவடிக்கை மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் சிறுபான்மையினர் மக்கள் வழங்கிய மனுக்களின் மீதான நடவடிக்கை குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் நிலுவையில் உள்ள மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் பல்வேறு திட்டங்களில் கீழ் எழுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு ஒன்பது லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை சிறுபான்மையினர் சிறப்பு குழுவின் தலைவர் இனிக்கோ இருதயராஜ் வழங்கி பேசினார். அப்பொழுது சிறுபான்மையினர் மக்களின் ஆதரவற்ற முதியோர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருக்கும் வெளிநாட்டில் இருந்து நிதி உதவி பெற்று அவர்களுக்கான தேவை நிறைவேற்றப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது வெளிநாட்டில் இருந்து நிதி பெறுவதற்கான பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். இருந்தாலும் சிறுபான்மையினர் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. குறிப்பாக சிறுபான்மையினர் மக்கள் பல்வேறு தொழில்கள் செய்வதற்கான கடன், அவர்களின் குழந்தைகள் உயர்கல்வி பெறுவதற்கான உதவித்தொகை, அவர்களின் வழிபா வழிகாட்டு தளங்களை மேம்படுத்துவதற்கான நிதி என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகள், சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சிறுபான்மை மக்களுக்கு தேவாலயங்கள் புனரமைப்பதற்கு நூற்றி ஐம்பது வருடம், இருநூறு வருடம், இருநூத்தி ஐம்பது வருடம் இருக்கக்கூடிய தேவாலயங்களுக்கு புனரமைப்பதற்காக பல்வேறு நிதிகளை ஒதுக்கி பல்வேறு மாவட்டங்களிலும் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.